பகல் 11:45க்கு தான் ஒரு ஆம்புலன்ஸை
போராடுவோம், போராடுவோம்.
நாங்கள் டிரெக்டருக்கு எல்லாருக்கும் கால் பண்ணாங்க. டிரெக்டர் ஃபோனும் வேலை செய்யலை.
தாய் நேற்றைய தினம் 5 மணிக்கு இந்த பேஷண்ட், அதாவது மகப்பேற்றுக்காக லேபர் ரூமுக்கு கொண்டு போனவர்.
வருஷமா 15 வருஷமா ஒரு அட்டெண்டன்ட் யூனியன் இயங்குது.
போராடுவோம், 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 போராடுவோம்.
நேற்று பொடி கொண்டு போயிட்டாங்க. 11, 11:30க்கு இங்கிறது டிரெக்டர் ரிலீஸ் பண்ணி பொடி அனுப்பி விட்டாரு. ஆனா அதுக்குரிய டிக்கெட் வந்து கொடுத்தே விடல. இங்கிறது பகல் 11:45க்கு தான் ஒரு ஆம்புலன்ஸை பிடிச்சி அனுப்பி விடுறாங்க. டிக்கெட்டை கொண்டு வந்து இப்பதான் போஸ்ட்மார்ட்டம் 2 மணிக்கு பிறகு 2-3 மணி தான் யாழ்ப்பாணத்துல போஸ்ட்மார்ட்டம் செய்ய வலிக்கிறாங்க. என்ன செய்றீங்க? எங்க கூட நீதி என்ன
இந்த டிக்கெட் நீங்க டிலே ஆக இங்க இருந்து அனுப்பப்பட்டிருக்கு.
நீங்க உங்களுடைய கள்ளத்தனத்தால இவ்வளவு நடக்குது.
இரவோ இல்லாட்டிக்கு விடியம் நேரத்துக்கு அனுப்பியிருக்கலாம் தானே.
பொய்யான செயற்பாடு நேற்று நடந்த சகலம் பொய்யான செயற்பாடு.
என்னத்துக்காக உங்களோட ஊழலை கொண்டு எல்லாம் ஒரு முடிவெடுத்து எழுதி போட்டு தான் நீங்க 11 மணிக்கு அனுப்புறீங்க.
தகுந்த ஆதாரம் இருக்கு. பிஓஜி நேற்று அந்த நேரம் வந்து பிரைவேட்ல இருந்திருக்கார். அதுக்குரிய ஆதாரம் இருக்கு, கட்டாயம் கிடைக்கும். பிஓஜி நேற்று பிரைவேட்ல இருந்திருக்கிறார். அந்த டைம்ல அவர் இல்லாதால அங்க நடந்த பிரச்சனை. நேற்று எங்களுடைய அக்காவை வந்து நாங்கள் டெலிவரிக்காக கொண்டு வந்து சேர்த்துனாங்க. முந்தின நாள் கொண்டு வந்து சேர்த்துனாங்க. நேற்று காலையில் 5 மணிக்கு தான் டெலிவரிக்காக உள்ளே கொண்டு போனவங்க. உள்ளே கொண்டு போயிட்டு பின்னேரம் 3 மணிக்கு தான் 3, 3:15க்கு அக்காவுக்கு டெலிவரி நடந்திருக்கு. டெலிவரி நடந்த இடத்துல பிள்ளை இறந்துட்டு, பிள்ளை இறந்தது கூட எங்களுக்கு சொல்ல இல்லை. அதுக்கு பிறகு அக்காவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4, 4:30க்கு பிறகு அக்காவும் இறந்துருக்கிறா. அது சம்மந்தமாக எங்களுக்கு எந்த தகவலும் தரையில்லை. அப்போ நாங்களும் அதை பார்த்து பார்த்து கால நேரம் இருந்தனாங்க. அதற்கு பிறகு எங்களுக்கு ஒரு 6, 6:30 போல வந்து சொல்லுவாங்க, இப்படி பிள்ளை இறந்துட்டேன்னு சொல்லி. பிள்ளை இறந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட அரை மணி நேரம் கழிச்சு சொல்லி சொன்னாங்க, அம்மா மூச்சு திணற இருக்கிறா, அவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 7:30க்கு பிறகு சரி திருப்பி வந்து சொல்லுவாங்க, அம்மாவும் இறந்துட்டான்னு சொல்லி. அப்போ நாங்கள் அதுக்கு பிறகு போய் உள்ளே போய் பார்த்தா அங்கே வைத்தியசாலையில் யாருமே இருக்கல. அந்த இறந்து கிடந்த எங்களோட அக்காவும் பிள்ளையும் அப்படியே தான் இருந்தாங்க இல்லையா. அங்கே எந்த வைத்தியரும் இல்லை. எல்லாரும் நாங்கள் கேட்டோம் இதுக்கு யார் பொறுப்புன்னு சொல்ல யாரும் இதுக்கு பொறுப்பு கூறல. நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரமாக அதில் இருந்தோம். எந்த இது சம்மந்தமாக யாருமே வரல. நாங்கள் டிரெக்டருக்கு எல்லாருக்கும் கால் பண்ணாங்க. டிரெக்டர் ஃபோனும் வேலை செய்யலை. 2 மணி நேரத்துக்கு பிறகுதான் அதுக்கு சம்மந்தமாக வந்தவங்க எல்லாரும். இது என்னன்னு கேட்க அதுக்கப்புறம் சொன்னாங்க, நாங்கள் இப்படி அதுக்கப்புறம் அதுக்குள்ள போலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. போலீஸ் எல்லாம் வந்து இப்படி எங்களை எல்லாரையும் உள்ளே விட வேணாம்னு சொல்லி அது பிறகு தாங்கள் யாழ்ப்பாணத்துக்காக அனுப்பி போலீஸ் இது சாரி போஸ்ட்மார்ட்டம் செய்து நாங்கள் இதுக்குரிய ரிப்போர்ட் தருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க.
இன்றைய தினம் vanaya மற்றும் அந்த சிசுவின் மரணம் தொடர்பில் எங்களுடைய மக்கள், mannar மக்கள் ஒன்று திரண்டு வைத்தியசாலையின் முன்னர் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம். ஆர்ப்பாட்டத்தில் பலர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இறப்புக்கான நீதி தேட வேண்டும் என்ற போர்வையில் எங்களுடைய மக்கள் ஒன்று திரண்டு வந்திருந்தோம். அதே நேரம் வைத்தியர், அதாவது மாகாண பணிப்பாளர், மத்திய அரசிலிருந்து வந்த செயலாளரினால் நியமிக்கப்பட்ட குழு mannar மாவட்ட வைத்தியசாலைக்கு வந்திருந்தார்கள். அவர்களோடு இறந்த vanaya அவர்களின் தாய் மற்றும் உறவினர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் ஆகிய நாங்கள் மற்றும் எங்களுடைய பங்கு தந்தையர்கள் பலர் அதில் கலந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது ஏறக்குறைய 2 மணி நேரங்களுக்கு மேல் பல்வேறு வாதங்கள், இந்த விடயங்கள் ஏற்கனவே பல நடவடிக்கைகள், இவ்வாறான பிழைகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இவை அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும். இப்பொழுது ஒரு இறப்பு நடைபெற்றிருக்கின்றது. இதற்கான காரணம் அந்த தாய், vanaya அவர்களின் தாய் நேற்றைய தினம் 5 மணிக்கு இந்த பேஷண்ட், அதாவது மகப்பேற்றுக்காக லேபர் ரூமுக்கு கொண்டு போனவர் கொண்டு போகப்பட்டிருக்கின்றார். பின்னேரம் 3-4 மணி வரையில் அங்கு லேபர் ரூமில் தான் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். அந்த ஒரு சிசு ஒன்று இறந்திருக்கின்றது என்று சொன்னால் அட்லீஸ்ட் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒரு சிசேரியன் பண்ணியாவது அந்த தாயை காப்பாற்றி இருக்க முடியும். ஏன் இந்த அசமந்த போக்கு ஏன் நடைபெற்றது என்ற பல்வேறு பிரச்சனைகள் இந்த வருகை தந்தவர்களோடு எங்களுடைய எல்லோரும் கதைத்திருந்தோம். எங்களுடைய நிலைப்பாடு mannar அரசு அதிபர் அவர்களும் இதில் முக்கியமாக பங்கெடுத்திருந்தார். இந்த விடயங்கள் தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் சொல்லியிருந்த பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எழுத்து மூலமாக சில விடயங்களை தருமாறு கூறியிருந்தார்கள். ஆகவே இந்த விசாரணைகள் அனைத்தும் தற்பொழுது மத்திய அரசின் விசாரணை 2 குழுவாக நியமிக்கப்பட்டு நடைபெற்றிருக்கின்றது. அதே நேரம் மாகாண பணிப்பாளர் தன்னுடைய விசாரணையை குழு ஒன்றை நியமித்து 3 நாட்களுக்குள் முடிப்பதாக கூறியிருக்கின்றார், வாக்குறுதி தந்திருக்கின்றார். இந்த விடயங்களின் அடிப்படையில், இந்த இன்குவாரி விசாரணையின் அடிப்படையில் கிடைக்கின்ற அவர்களுடைய சிபாரிசின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள் அதோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிய நடவடிக்கையை எடுப்பதற்கு மாகாண பணிப்பாளர் உத்தரவாதம் தந்திருக்கின்றார். அந்த விடயத்தை எழுத்திலும் தந்திருக்கின்றார்.
நேற்று காலை 8 மணி அளவில் இந்த vanaya என்ற எங்களுடைய தங்கையை உள்ளே இந்த பிள்ளைப்பருவுக்காக லேபர் ரூமுக்கு நேற்று கொண்டு போயிருந்தார்கள். ஆனால் 8 மணியிலிருந்து மாலை 4 மணிக்கு ஒரு தகவல் வந்தது. அவருக்கு ஏழாம் கிடக்கு இப்படி சொல்லி ஒரு வட்டி சொல்லியிருக்கான். ஆனால் உள்ள அவங்க அம்மாவையோ ஆரையுமே உள்ள விடையில அது அதற்கு உள்ள விட சொல்லி கேட்டதுக்கு அது உள்ள விடையிலான்னு அப்போ சொல்லிட்டாங்க. அங்கே அதுக்கு பிறகு சொன்னாங்க அவ பிள்ளை செத்து போயிட்டு தாய் சீரியஸாக இருக்குண்டு. அவரை எங்களுக்கு சந்தேகமாக போயிட்டு அவரை நாங்கள் அதுக்கு பிறகு உள்ளே போய் உழைச்சி பார்த்தா உள்ளே போய் உழைச்சி எல்லாம் உள்ளே போனால் அங்கே சொல்கிறாங்க, அங்கே பார்த்தா அந்த பிள்ளை அப்படியே அப்படி ஒன்றுமே இல்லாமல் அறிவு இல்லாமல் கிடக்கு. ஆனால் மேலே போய் ஏறி அமர்த்தி கொண்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க பிள்ளை தங்க தாயை காப்பாற்றுறோம். ஆனால் அந்த தாய் பிள்ளை செத்த உடனே அந்த தாயும் பொதுவாக நாளை கால மணிகளை இறந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த தாயை செத்த தாயை வைத்து 5:30 5:45 மட்டும் வச்சு சுமாராக 1.5 மணி நேரம் அவங்க வைத்தியம் பார்த்தாங்க. அதுதான் எங்களால் ஏற்றுக்கொள்ள ஒரு முடியாத விஷயமாக உள்ளது. அந்த அதுக்கப்புறம் நாங்கள் நீதி கேட்டதுக்கு அவங்க ஒருத்தருமே சரியான பதிலை வழங்கவில்லை. இரவு அந்த அவரோட உடல் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு காலை ஒரு தகவல் வந்தது. இரவு இவர்கள் அந்த டிக்கெட்டை ஒன்றும் கொண்டு செல்லவில்லை, இங்கே தான் இருக்கின்றது. பிறகு காலை ஒரு 9-10 மணியெல்லாம் இங்கே இருந்த டிக்கெட் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது, போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டுள்ளது. அந்த அதுக்கான இன்னும் முடிவு கூட இன்னும் வரவில்லை. இப்பொழுது மக்கள் பலத்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்துடன் அவர் தாய் கூட இப்போ வந்துள்ளார். அவர் இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவர்கள். ஆனால் இவங்களை இன்னொரு கதை ஒன்று சொல்கிறார். அவர் இந்தியாவிலே பிள்ளை பெறுவதற்காக வைத்தியங்கள் செய்த அவர் இதுவரை ஒன்றுமே செய்ததில்லை. ஒரு வருடமாக இந்த ஆஸ்பத்திரியிலேயே வந்து கிளினிக்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் கிளினிக் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட
கிடைக்கணும் ஐயா. இனிமே இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. என்ன மாதிரி இந்த தாயே பதறக்கூடாது. இது என் பிள்ளையோட முடிஞ்ச ஒரு கதையா. இனிமே யாருமே இந்த மாதிரி
15 வருஷமா ஒரு அட்டெண்டன்ட் யூனியன் இயங்குது. ஏன் இன்னும் திருத்தப்படல? 15 வருஷமா அட்டெண்டன்ட் யூனியன் நடக்குது. ஏன் மாத்துறீங்க?
முக்கியமான ஒரு ஆள் வரணும் இங்க.
நல்ல சுகம். இல்லை, நம்ம அங்க ஒரு இதுக்கு அனுப்புறதுக்காக நம்மகிட்ட சேனல் இல்லை தானே. ஸோ எல்லாத்துக்கும் படுத்தி ஒரு நியாயத்தை கேட்க தானே வேணும். வச்சிருந்தா எல்லாம் கொடுத்து கொஞ்சம் தான் சார்ஜ் இருக்கு.
பைத்தியக்காரமா நிக்குது பின்னத்துல இருந்து இவனை கை கோட்டை அடிச்சுட்டு உள்ள போய் வந்துட்டு முடிவெடுத்துட்டு நமக்கு சொல்லுவாங்க. அவன் கல்லனோட இருந்து எழுதுறான் சொல்றான், கொலாலியோட இருந்து பக்கத்துல. அக்கா பொம்பளையாக்கள் கொஞ்சம் சொல்லுங்க அவனோட அந்த ஆம்பளையில வீரமான 5 பேரையும் வெளியே வர சொல்லு.
நேரம் நின்று நாங்க எல்லாம் பேய பைத்தியம்.
ரெண்டு.
அங்க வந்து இங்க வந்து அங்க 20 வந்து எல்லாம் அங்க இங்க நிக்கிறீங்க. ரெண்டால உண்டா நிக்கிறதுக்கு மாறி மாறி அங்கால இங்கால.